வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் உமன் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு அம்மா வந்து என்ன கேட்டிருக்காங்க, அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் உள்ள லேடிஸ், அதாவது வந்து பெண்களுக்காக ஹோம் ஒர்க் கேட்டிருக்காங்க. நீங்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உங்களுக்கு சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே, அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் தாண்டாலே நான் போட்டிருக்க ஒர்க் அவுட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பத்து எக்ஸசைஸ் நார்மலாக ஒரு செவுரு இருந்தால் போதும். செவுரு மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பத்து எக்ஸசைஸ் பண்ணலாம், சூப்பராக பண்ணலாம். உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ். கொஞ்சம் சில எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் அஹ், கஷ்டமா இருக்கும். அதை பற்றி உள்ள ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பெஞ்ச் இருந்தால் போதும். நீங்கள் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு குச்சி இருந்தால் போதும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து எக்ஸசைஸ் போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ். ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சில எக்ஸசைஸ் மட்டும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதை நீங்க வந்து டூ வீக்ஸ் நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால பண்ண முடியும். மற்றபடி எல்லா எக்ஸசைஸும் நீங்க கண்டிப்பா பண்ற எக்ஸசைஸ் தான். மேற்படி உங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, Jai.
Okay friends, பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து நேரம் நேரம் அதாவது வந்து ஒரு நம்மளால் எவ்வளோக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக கையை வச்சுக்க மாதிரி செவுருக்கு நேராக நின்றுக்குங்க. இது மாதிரி நின்றுக்கிட்டு இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, ரைட் லெக் வந்து ரைஸ் பண்ணுறீங்க, நீ ரைஸ் பண்ணுறீங்க, மேல் நார்மலாக ரைஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? நார்மலாக ஸ்ட்ரைட்டாகவே, அதாவது right to right, left to left, knee வந்து முட்டி வந்து டச் ஆகிற மாதிரி நார்மலாக ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கிராஸில், அதாவது ஆல்டர்னேட்டிவில் ரைட் நீ வந்து லெஃப்ட் நீயை டச் பண்ணுற மாதிரி. ஓகேவா? லெஃப்ட்டு எல்போ டச் பண்ணுற மாதிரி, அது மாதிரி லெஃப்ட் நீ வந்து ரைட்டு எல்போ டச் பண்ணுற மாதிரி கொண்டு வாங்க. ஓகேவா? இது ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிங்க. நல்லா ப்ரீத் அவுட் மட்டும் நல்லா ப்ரீத் அவுட் பண்ணிட்டு ரிலாக்ஸ்டடாக பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ வந்து அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவில் ஃபஸ்ட் நம்ம தனித்தனியாக பண்ணோம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் லெஃப்ட் லெஃப்ட்டு, அடுத்த டைம் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு, அது மாதிரி கிராஸில் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் லாங்கில் நின்று நின்றுட்டு இது போல் ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுறது பொதுவாகவே வந்து நம்முடைய மசில்ஸுக்கு வந்து நல்லா ஃபேட்டை கரைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். மசில் டெவலப் தேவைப்படுறவங்களுக்கு மசில் ஸ்ட்ரெச்சஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? குட் மசில்ஸ் வந்து நல்லா நல்லா டெவலப் ஆகும். ஃபேட் வந்து அதாவது ஃபேட் வந்து நம்ம லாஸ் ஆகும். அதுபோல் அடுத்தது காலை இது மாதிரி விரிச்சிக்கிட்டு இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோவர் பாடியில், அதாவது வந்து உங்களோட இன்னர் தைஸ்லையும் லோடு போகும். அப்பர் பாடியில் மேலே வந்து முதுகுக்கு மேலே கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான், ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தான். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி செவுருக்கு நேராக அது மாதிரி என்ன பண்ணுறீங்க, காலை வச்சுக்கோங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக நீங்கள் கை சப்போர்ட் இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே உட்காருங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவு சரியாக வரும். அப்போ தான் முட்டி மூடி போகக்கூடாது. இது மாதிரி பண்ணுறீங்க. இது வந்து உங்களுடைய அடக்டர், அதாவது இன்னர் தைஸு ரொம்ப வந்து உங்களுக்கு பொதுவாக இன்னர் தைஸை தொடை வந்து பார்த்தீங்கன்னா உள் உள் தொடை வந்து சதை அதிகமாக இருக்கும். அதுக்கான எக்ஸசைஸ் தான் இது. கரையும் அழகாக டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. நான் கம்மியாக நான் கவுண்ட் பண்ணுறேன், வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கம்மியாக இது போல் என்ன பண்ணுறீங்க, ரிலாக்ஸ்டாக பொறுமையாக நல்லா ஒரு ஒரு மியூசிக்ஸ் போட்டு கூட நல்லா நீங்கள் ரிலாக்ஸ்டாக என்ன பண்ணுறீங்க, சாங்ஸ் கேட்டு இது போல் பண்ணுங்க. ஓகேங்களா? இதில் ரைட்டில் ரைட்டில் லெஃப்ட் டென் கவுண்ட்டு, லெஃப்ட்டில் டென் கவுண்ட் பண்ணுறீங்க. இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸில் நல்லா ஸ்ட்ரெச் இழுத்துட்டு இது போல் கிராஸில் என்ன பண்ணுறீங்க, இது போல் பண்ணுறீங்க. ஸோ செவுரு வந்து நீங்கள் இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் ப்ளைன் செவுரு இருந்தாலும் நீங்கள் தொட்டுக்கலாம். அது மாதிரி கிராஸாக கிராஸாக கையை வச்சுக்கிட்டு கான்செப்ட் உங்களுக்கு புரியணும். இது போல் பண்ணுறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடக்டர், அதாவது உங்களுடைய அவுட்டர் தைஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இடுப்போட சதையெல்லாம் நல்லா ஃபேட் லாஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அது போல் பண்ணிக்கிறீங்க. அடுத்து பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். நம்ம இதே போல் இது வந்து சின்ன ஒரு ஹாம்ஸ்ட்ரிங்க்கும் உங்களுடைய அதாவது பின் தொடைக்கும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆர்ம்ஸ் ட்ரைசப்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா நல்லா லோடு போகும். சிம்பிளான எக்ஸசைஸ் தான் இது. இது போல் என்ன பண்ணுறீங்க, ரிலாக்ஸ்டாக பண்ணுறீங்க. ஓகேவா?
இது போல் வந்து அடுத்தது பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது வந்து சிங்கிளே பண்ணோம். அதாவது அடுத்து அடுத்த வந்து ஆல்டர்னேட்டிவ்ல பண்ணுறோம். கை அங்கேயே தான் இருக்குது. இது நல்லா இன்னும் ஒன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லெக்கில், அதாவது லோவர் பாடிக்கும் அப்பர் பாடிலையும் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து லோவர் அப்டமனெல்லாம் லோடு போகும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஆல்டர்னேட்டிவாக சேஞ்சஸ் பண்ணி பண்ணுறீங்க. இந்த பாருங்கள், அடுத்து லாஸ்ட்டாக வந்து பிளாங்க் பண்ணுற மாதிரி கொஞ்சம் மேக்ஸிமம் இந்த மாதிரி வச்சுட்டு இது மாதிரி பண்ணுறீங்க. பொசிஷன் நல்லா வந்து இது பண்ணிட்டு நீ ரைஸ் பண்ணுறீங்க. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். பேலன்ஸோட கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ரொம்ப வந்து அவ்வளோ ரொம்ப ஹார்ட் கிடையாது, ஈஸியாக நம்ம பண்ணலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட்னு சொல்லக்கூடிய இந்த இது வந்து வால் சீட் நம்ம வந்து செவுத்தோட சப்போர்ட்டோட நான் என்ன பண்ணுறது, நம்ம இது வந்து தொடக்கி, அதாவது நம்மளுடைய லோவர் பாடிக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தனிங்கு. ரிலாக்ஸ்டாக உட்காந்து நல்லா கண்ணை மூடிட்டு இது போல் என்ன பண்ணுறீங்க, உட்காந்திங்க. லாங் டைம் உட்காருங்க. நான் வந்து வீடியோ இருந்தால் போகணும்னு சொல்லிட்டு கம்மியாக உட்காந்துருக்கேன். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான எக்ஸசைஸ் தான். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்கள், சிட்டிங்கில் இது மாதிரி பெஞ்சில் உட்காந்திங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கு போதும். எல்லாம் நீங்கள் ஹோம்லேயே பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் அவுட் எல்லாமே நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட்டாக பண்ணிக்கலாம். இது போல் என்ன பண்ணுறீங்க, நார்மலாக உட்காந்துட்டு நல்லா அப்ரைட் மேலே இருந்து கையை தூக்கி ஸ்டிக்கு இது பண்ணி மேலே கீழே டவுன் பண்ணுறீங்க. செகண்ட் எக்ஸசைஸ் பாருங்கள், இது போல் ட்விஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? நார்மல் ரிலாக்ஸ்டாக உட்காந்து நல்லா லாங் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு மட்டும் நல்லா இழுத்து விட்டுட்டே இருக்கணும். இது போல் வந்து ட்விஸ்ட் பண்ணுறீங்க. ஓகேவா? இது ஒரு டுவெண்ட்டி கவுண்ட், எல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்கும் இந்த கிளாஸு. சைடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சைடில் இடுப்பு சதை ரொம்ப அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ்லாம் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இது போல் ரைட்டில் ஒரு டென் கவுண்டு தரையை டச் பண்ணணும். லெஃப்ட்டில் ஒரு டென் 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 கவுண்டு நம்ம என்ன பண்ணுறோம், தரையை டச் பண்ணி ரிலாக்ஸ்டாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே பண்ணுறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆல்டர்னேட்டிவில் இதே போல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இந்த கிளாஸ்லாம் வந்து வேறு லெவல் ரிசல்ட் இருக்கும். ஈஸி தான், ரொம்ப பண்ணுறது பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனால் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஃப்ரண்டில் போய் பண்ணும்போது வயிறு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். பட் எவ்வளோ உங்களால் முடியுதோ அவ்வளோ நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் வயிறு உள்ளவங்களுக்கு. பட் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ அடுத்த கிளாஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுவும் அதே மாதிரி தான், ஈஸி தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. லைட்டாக முடிஞ்சளவு ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க, மேலே போகிறீங்க. எவ்வளோக்கு முடியுதோ நல்லா வயிற்றை வேறு ப்ரெஸ் பண்ணி மூச்சை விட்டுறணும். இந்த மாதிரி ஃப்ரண்டில் வரும்போது மூச்சை விடணும். இப்போ மூச்சை இழுத்துறீங்க, மூச்சை விடுறீங்க. Breathe in, breathe out. Breathe out பண்ணும்போது தான் பாடி வந்து இப்போ வந்து ப்ரீத் அவுட் பண்ணால் பாடி வந்து அப்போ தான் ரிலாக்ஸ்ட் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம இப்போ நம்ம டார்கெட் வந்து ஈஸியாக பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ இது நார்மலாக ஒரு சின்ன ஒரு இது மாதிரி நார்மலாக பாருங்கள், சிங்கிள் மேலேருந்து போகிறீங்க, கையை கொண்டு வரீங்க, லெக்கை நீங்கள் வந்து நீ வந்து ரைஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? Right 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 leg knee raise பண்ணுறீங்க. லெஃப்ட்டில் ஒரு டென் கவுண்ட், ரைட்டில் ஒரு டென் கவுண்ட். கையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவ்மெண்ட்டில் இருக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்டமல் எக்ஸசைஸ் தான். இப்போ அதே ஆல்டர்னேட்டிவ்ல பண்ணுறோம். ஒரு டைம் லெஃப்ட்டு, ஒரு டைம் ரைட்டு, ஒரு டைம் லெஃப்ட்டு, ஒரு டைம் ரைட்டு, இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தது ஃப்ரண்டில் நம்ம முன்னாடி பண்ணும்போது சைடில் பண்ணோம். இப்போ ஃப்ரண்டில் இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு சைட் டு சைட் ட்விஸ்ட் பண்ணுறீங்க. ரஷ்யன் ட்விஸ்ட்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் தான் இது. பட் இது நம்ம சிம்பிளாக உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். லாஸ்ட்டாக இதில் பாருங்கள், இதில் ஒரு ஐசோமெட்ரிக் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? பார்த்துங்க, அதில் ஒரு ஐசோமெட்ரிக் ஃபைனல் எக்ஸசைஸ் பண்ணோம். இது ஐசோமெட்ரிக் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய அப்பர் பாடிக்கு நல்ல லோடு போகும். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது இப்போ பண்ணிட்டியாச்சு. இதுக்கப்புறம் மெயினானது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஒரு நீங்கள் அந்த அதை கம்பை வச்சு என்ன பண்ணிக்கிறீங்க, இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்பர் பாடி, லோவர் பாடி, இந்த கம்பை பிடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு கீழே போயிட்டு நல்லா ரிலாக்ஸடாக ஃப்ரீயாக பாடி வச்சு முட்டியை வந்து மடக்காமல் முட்டி நல்லா டைட்டாக வச்சுட்டு ரிலாக்ஸாக இது பண்ணிட்டு இது போல் ஃப்ரீயாக பாடி விட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வந்து அதாவது அப்பர், அதாவது இடுப்பான கீழ் இடுப்புக்கான கீழ் பகுதியும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், இடுப்புக்கான மேல் பகுதி தனி ரெண்டு பார்ட்டாக ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. இது நல்ல ஒரு ப்ரீத் அவுட்டோட மூச்சை இழுத்து இழுத்து விட்டுட்டே போகணும். ஓகேங்களா? ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அது மாதிரி பண்ணிட்டு ரிலாக்ஸாக பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரே நாளில் உங்களுக்கு வராது. ரெகுலராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு சின்ன சின்ன ஒரு இது ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Jai Hind.